நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அனைவருமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குற புத்தாண்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு தான். இந்த தமிழ் புத்தாண்டு வந்துட்டாலே எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு குதூகலமும் தமிழர்களாகிய அனைவருக்குமே இருக்கும். இந்த ஒவ்வொரு ஆண்டுமே தமிழ் புத்தாண்டுக்கு ஒவ்வொரு வகையான தமிழ் பெயர்கள் இருக்கும். ஸோ இந்த வருஷம் என்ன புத்தாண்டாக வருகிறது? இந்த தமிழ் புத்தாண்டு ஸ்ரீ விஸ்வாவசு என்ற தமிழ் வருடமாக உருவாகிறது. வாங்க இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். கன்னி ராசி நேயர்களுக்கு கன்னி ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டுலேருந்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களும் முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னா, கொஞ்சம் இவ்வளவு நாளாக ரொம்ப போராட்டம், ரொம்ப கஷ்டம், எதையுமே வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மன அழுத்தங்கள். என் அழுத்தத்தை நான் யார்கிட்ட சொல்லுவேன், எனக்கு அவ்வளோ தூரம் அழுத்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உள்ளுக்குள்ளேயே உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டது, நீங்கள் கண்ணாடியை பார்த்து பேசிக்கிட்டது. ஸோ இந்த விஷயங்கள் தான் அதிகமாக கடந்த ஒரு ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமாகவே உங்களுக்கு ஏற்பட்டது. ஸோ வேலையிலே தடுமாற்றம், பிரச்சனை, இப்படிலாம் எல்லாமே பிரச்சனையா, பிரச்சனை இல்லைன்னு எதுவுமே சொல்ல முடியாதுங்கய்யா. அவ்வளோ பிரச்சனை எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ இந்த பிரச்சனைக்கு விடிவு காலம் எப்போ நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனசுக்குள்ளே எண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய நம்மளுடைய கன்னி ராசினியர்களுக்கு உறுதியாக ஒரு அற்புதமான வருடங்க. நீங்கள் நினச்ச மாதிரி நினச்சி நினச்ச விஷயங்கள் இனிமே நடக்கும். நினச்சது நடக்கவே இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்க பார்த்தீங்களா, அந்த நிலை இனிமே மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் கிரகமைப்பு ரீதியாக கேது பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து உங்களை அந்த அளவுக்கு ஒரு படாத பாடுபடுத்திட்டார். சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு அழுத்தத்தை உங்களுக்கு கொடுத்துட்டார். ஸோ அவர் மட்டுமா கொடுத்தார், ஆறாம் இடத்துல அமர்ந்த சனி பகவானும் கொடுக்க தான் செஞ்சார், ஏழில் அமர்ந்த ராகு பகவானும் கொடுக்க தான் செஞ்சார். ஸோ இவ்வளோ கிரகங்களுமே உங்களை மட்டும் டார்கெட் பண்ணி உங்களை வச்சு லாக் பண்ணி நிம்மதியான தூக்கமே இல்லாத சூழ்நிலையை கொடுத்த நிலையிலிருந்து மாறி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் பயணிப்பதற்கான ஒரு சூழ்நிலையை கிரகங்கள் கொடுக்கின்றன. கன்னிராசினியர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இருக்க போகிறது. பொருளாதார விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. பார்ட்னர்ஷிப் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க பார்ட்னர்ஷிப்பில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போவாங்க. கொஞ்சம் பிஸ்னஸ் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் யாரெல்லாம் தூக்கமே இல்லைன்னு சொல்லி தூங்குறதுக்கு வெளிநாடாக போவோம் எல்லாம் முயற்சி எடுத்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் எங்கே இருந்தாலும் நிம்மதியாக தூங்குவீங்க. எந்த இடத்துல இருந்தாலும் சரி உங்களுக்கு நிம்மதியான தூக்கமும், அதாவது கடின உழைப்பாளி உழைச்சிட்டு தூங்கணும்னு எவ்வளோ கஷ்டம் இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் உங்களுடைய மூளையை வைத்து அவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருப்பீங்க. அவ்வளோதான் பர்ஃபெக்டாக யோசித்து இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், அப்படி பண்ணால் இப்படி வருமா, இப்படி பண்ணால் அப்படி வருமா. ஸோ இந்த சிந்தனையெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் செயல்படுத்த முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். ஸோ அதுலேருந்து ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. உங்களுடைய முயற்சிகள் எவ்வளவோ இருந்தும் பலவிதமான தடைகள் ஏற்பட்டிருக்கும். பயிற்சியும் முயற்சியும் உங்களுடைய மூல மூச்சாக, ஒரு மிகப்பெரிய மூச்சாகவே நீங்கள் செயல்பட்டீங்க. ஆனால் அதனால் பலன் கிடைக்கல. நீங்கள் செஞ்ச வேலைகளுக்கு அத்தனைக்குமே உங்கள் கூட இருந்தவங்க பேர் வாங்கியிருப்பாங்க, உங்கள் ஆப்போசிட் பார்ட்டி அதை பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ அப்படித்தான் நடந்திருக்கும். ஸோ இந்த நிலை இனிமே மாறும். உறுதியாக உங்களுடைய அங்கீகாரம், உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல ஒரு மாற்றமும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் யார்கிட்டயா பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க, பல்காக கொடுத்து வச்சுருக்கீங்க, லட்சக்கணக்கில் கொடுத்து வச்சுருக்கீங்க. அந்த பணம் திரும்ப வருமா வராதா? வந்தால் நல்லாயிருக்கும், வந்துட்டு நாங்கள் வெளியே வாங்கின கடன் அடைச்சிட்டு நிம்மதியாக இருப்போம். ஸோ இப்படிலாம் உங்களுடைய மனசுக்குள்ளே ஒரு தாக்கமும் ஏக்கமும் இருக்குன்னா உறுதியாக இந்த கிரக அமைப்பு ரீதியாக நீங்கள் கொடுத்து வைத்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். பேங்க் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முயற்சி எடுக்கீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு அது சாதகமாக அமையும். அதே போல் நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க யாராச்சும் வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக ஜூன் மாதத்துக்கு மேலே புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கலாம். ஸோ வீடு கட்டுவதில் ஏற்பட்ட தடைகள் விலகும். ஸோ வீடு கட்டுவதற்காக லோன் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட கட் இன்னுமே உங்களுக்கு ஒரு ஜூனுக்கு அப்புறம் கட்டாயமாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் சாதகமாக இருக்குது. இன்னொரு விஷயம், கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாக்கத்தை கொடுத்துருக்கு. வார்த்தைகளால் உங்களை வஞ்சிக்கக்கூடிய ஆற்றல்கள், நீலாம் எனக்கு ஒரு பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி உங்களை மற்றவர்கள் ஒரு காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகள்லாம் பேசியிருப்பாங்க. ஸோ அதிலிருந்து ஒரு மாற்றம் கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு உறுதியாக கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடுகள், கொடுத்த வாக்கை மதிப்புடன் செயல்படுத்தக்கூடிய ஆற்றலும் கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. நம்மளுடைய கன்னிராசினியர்களுக்கு இன்னும் ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொழிலே இல்லை வேலையே இல்லைன்னு ரோடு ரோடாக சுற்றி ஏன்டா வேலை பார்க்குறேன், ஏன்டா நான் இருக்கேன் அப்படின்னு நினச்ச நேர்கள் இனிமே வாழ்க்கையோட சரியான பாதையை நோக்கி போவீங்க. உங்கள் கூட பயணிக்கிறவங்களும் சரியான நபர்களாக இனிமே வருவாங்க. நீங்கள் மேக்சிமம் கன்னிராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்குற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. முடிஞ்ச அளவு யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில் சுக்கிரன் நீச்சம் வராரு. ஸோ அப்போ நீங்கள் பணம் உங்கள் கையிலேருந்து போச்சுன்னா அந்த லட்சுமி திரும்ப வரமாட்டாங்க. பணம் வர்றது ரொம்ப கஷ்டப்படணும். கொடுத்த பணத்தை வாங்க வாங்க முடியும் நீங்கள் படாத பாடுபட்டு போராடி கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு நீங்கள் கொடுத்த காசை திரும்ப கேட்குறதுக்கு கஷ்டப்பட்டு தான் கேட்கணும். அவங்க ஈஸியாக கொடுக்க மாட்டாங்க. வாங்கும் போது உங்கள்கிட்ட ஈஸியாக வாங்கியிருப்பாங்க, ஆனால் கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கிறது கிரகத்துடைய சூழ்நிலைகள். அப்போ நீங்கள் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வருடமாக இருப்பதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக ரொம்ப ரொம்ப யோசித்து நிதானமாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொருளாதார விஷயங்களில் உள்ள தடைகள் விலகி மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஆற்றலும் செயல்பாடும் கிரகங்கள் கொடுக்கின்றன. இப்போ ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றதுனால ஏதாவது பாதிப்பு இருக்கா, கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறனால பாதிப்பு இருக்கா அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களை கவனம் செலுத்தணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு போகிறனால கொஞ்சம் அதிகமாக கடன் வாங்குறதுக்காக முயற்சி எடுக்க வைப்பார். நீ வாங்கு நான் பார்த்துக்கிறேன் விடு, இப்போ ஒரு பத்து லட்சம் தேவைப்படுதுன்னா முப்பது லட்சம் வாங்கி போடு, நீங்கள் வாங்கி போட்டீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கும், உங்களால் செய்ய முடியும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, உங்கள் கூட இருக்கவங்களை தூண்டி விடுவாங்க. ஸோ அந்த நேரங்களில் மட்டும் உங்களுடைய புத்தியை கடன் கொடுத்து விடாதீர்கள். நீங்கள் நிதானமாக பொறுமையாக யோசிச்சு செஞ்சீங்கன்னா உங்களுடைய ஈக்குவலுக்கு நிகராக இன்னொரு ஆப்போசிட் பார்ட்டி தோண்ட மாட்டார். ஸோ அதை விட்டு நீங்கள் அசால்ட்டாக கேரிங் இல்லாமல் கொஞ்சம் செஞ்சிட்டிங்கன்னா இந்த ஜூன் மாதத்துக்கு மேலே உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டியோ அல்லது உங்களுடைய ஃபீல்டு சம்மந்தப்பட்ட நபர்களில் கூடவே இருக்கவங்க கூட உங்களை லாக் பண்ணுறதுக்கான அமைப்பு உண்டாகும். ஸோ நிதானங்கிற விஷயத்தை கரெக்டாக கடைப்பிடிச்சு சிறப்பான விஷயங்களை சிறப்படைந்து நீங்கள் வெற்றி பெறுவதற்காக உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த கன்னிராசினியர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கமும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.